எனக்கு வந்து மார்கழி மாதத்தில் நான் போட்டி போட்டுட்டு வாசலில் பெரிய பெரிய கோலங்களாக போட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். என்னோடய ரெண்டு தங்கைகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, துர்கா, அந்த மார்கழி குளிரில் தெருப்பிள்ளைங்களோட போட்டி போட்டுட்டு நம்ம கோலம் போடுவோமே, ஞாபகம் இருக்கா? மாட்டு வண்டி கட்டிட்டு போவோமே, எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தங்கைகள் வந்து சாருமதியும் ஜெயந்தியும் வந்து ஒவ்வொன்றா அந்த பழைய ஞாபகங்களை எல்லாம் அவங்க வந்து கிளறுனாங்கன்னா, திருவெண்காட்டில் எப்படியெல்லாம் அந்த தெருவில் நாங்கள் கோலம் போட்டு எப்படியெல்லாம் அதை வந்து கொண்டாடிட்டு இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். மார்கழி மாதத்தில் அந்த வாச தெளிக்கிறோம் இல்லையா காலையில், அப்போ இருந்தே அந்த தெருவில் வந்து எங்கள் தெருவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி ஆரம்பிச்சிடும். எங்கள் ஊரில் எல்லாருமே பெரும்பாலும் வந்து இந்த மார்கழி மாதத்தில் நாலு மணிக்கே எழுந்து கோலம் போட்டுருவோம். இப்போ அது குறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் கூட முன்னெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப அதிகம். பொதுவாகவே தமிழ் குடும்பங்களில் இந்த மாதிரி விடிகாலையில் எழுந்து கோலம் போடுறது ஜாஸ்தி. இதுக்காக மூன்றரை மணிக்கே வந்து அலாரம் வச்சு நாங்கள் எந்திரிச்சிருவோம். அலாரம் வச்சாலும் கூட தூக்கமே வராது எங்களுக்கு. நம்ம மூணரைக்கு அலாரம் வச்சுருக்கோம். ஒருவேளை நாம் எழுந்து கோலம் போடுறதுக்குள்ளே பக்கத்து வீட்டு வித்யாவதியோ இல்லைன்னா தெருவில் வேறு யாராவது அதுக்குள்ளே எழுந்து வாச தெளித்து கோலம் போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டமாகவே இருக்கும் எனக்கெல்லாம். எப்போ மணி மூன்றரை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லாம் அப்படியே முழிச்சுக்கிட்டே காத்துக்கிட்டே இருப்பேன். ஏன் நீ தூங்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எழுந்து சத்தம் போடுவாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு காதுலேயே விழாது. மார்கழியில் அந்த முப்பது நாளும் சரி வாசலில் நான் கோலம் போட்டுக்கிறதுக்கு பாட்டிக்கிட்ட ஒரு பெர்மிஷன் இருக்குது எனக்கு. அதனால் நான் அதை பற்றி கவலைப்படாமல் நான் எழுந்து நல்லா அழகாக கோலம் போட்டுட்ருப்பேன். தினமும் நல்லா ஃபஸ்ட்டு சாணியை நல்லா கரைச்சி வாசல் தெளித்து தெளிச்சே அப்படியே வீட்டுக்குள்ளே ஒரு மெழுகி வச்ச தரை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வாசலையும் வந்து நல்லா மொழு மொழு மொழுன்னு அப்படியே நல்லா சாணி கரைச்சி அதை தெளித்து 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 அப்படி வந்து முழு முழுன்னு அப்படி மாற்றிடுவேன் வாசல் முழுசும். அந்த நேரங்களில் வந்து நிறைய சண்டை வரும். என்னென்னா, ஆ ஓ வாசலுக்கு போய் என் வாசலில் தள்ளிட்டேன், என் வாசலுக்கு போய் ஓ வாசலில் தள்ளிட்டேன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் வித்யாவதினு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கும் எனக்கு அப்படி வந்து ஒரு சண்டை வரும். நாங்கள் ஒவ்வொருத்தருமே எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக வாசலை தெளித்து கூட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து எவ்வளோ பெருசாக எவ்வளோ கலர்கள் உபயோகித்து கோலம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வரைக்கும், அந்த கோலத்தில் எத்தனை மஞ்சள் நிறத்தில் அந்த பரங்கி பூ இருக்கும் இல்லையா, அந்த பூசணி பூ அது வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வரைக்குமே ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு போட்டி இருக்கும். எங்கள் கொல்லையில் வந்து நிறைய பரங்கி பூக்கள் பூக்கும். அதை கொண்டு வந்து நாங்கள் வச்சும் கூட பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் வந்து கூடையில் வந்து காலையில் பரங்கி பூ விற்றுட்டு போவாங்க. அதெல்லாம் கூட வாங்கி வச்சு சாணி உருண்டையில் வச்சு அந்த மஞ்சள் நிற பூக்களை வந்து ரொம்ப அழகாக கோலத்துல எல்லாம் வச்சிட்ருப்போம். நான் வாசல் அடைச்சி பெரிய கோலமாக போடுவேன். போட்டு அப்படியே பத்து பூ வைப்பேன் நான். ஒரு பூ ரெண்டு பூ இல்லை பத்து பூ அங்கங்கே வச்சு சாணியில் அந்த பூவை வச்சு அழகாக சொருகி பத்து பூ போடுவேன். அப்படியே கோலமே அவ நிறைஞ்சு இருக்கும்போது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நான் பெரும்பாலும் வந்து இந்த பூக்கோலம் தான் போடுவேன். அதுக்கு வந்து அழகாக கலர் தந்து போடுவேன். எங்கள் பாட்டிக்கு வந்து இந்த பூக்கோலங்களே பிடிக்காது. என்ன கோலம்னு போய் இதையெல்லாம் போய் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க.